செந்தூர் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணுங்க. இன்னைக்கு 24ஆம் தேதி, அதாவது இது மே மாசம் 24ஆம் தேதி இருக்கிற வீடியோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டூ டோர் பீரோல ஹேண்ட் கார்விங் வெர்ஷன்ல வந்திருக்கு இந்த மாடல் எல்லாமே. இது இன்னைக்கு லோடு இறங்கி இருக்குங்க. இதுல குயின் சைஸ் கட்டல், அதாவது ஊர்பட்டது வந்திருக்கு. அப்படியே வாங்களேன், கொசுவல கட்டல் வந்திருக்குங்க. ஒரு 3-4 பீஸ். அப்படியே ஃபுல்லா உள்ள வாங்க தம்பி. இந்த மாதிரி பெஞ்ச் எல்லாமே வந்திருக்கு. இது வந்து சால் மரத்துல ரெடி பண்ணதுங்க இந்த மாடல்லாம். இதெல்லாம் சால் மரத்துல ரெடி பண்ணது. 4000க்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. 4000 ரூபாய்க்கு 3 சீட்ரு. அப்படியே இந்த சைடு வாங்க தம்பி, கொஞ்சம் நவருங்க தம்பி, கட்டல் மட்டும் காட்டிக்கிறேன். இதுல குயின் சைஸ் கார்விங் டிசைனுங்க. இதெல்லாம் குயின் சைஸுங்க. இது இன்னைக்கு தான் ஆஃபர் ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த குயின் சைஸ் கட்டல் எஸ்எஸ் மார்க் பெட் 8 இன்ச்சஸ் கூடியது எடுத்துட்டோம்னா 25,000 ரூபாய்க்கு ஆஃபர்ல, காம்போ ஆஃபர்ல ரிலீஸ் ஆக போகுதுங்க. இதோட டிசைன் எல்லாமே ஃபுல்லா வந்து காட்டு தம்பி. இந்த மாடலா இருக்கு, பிடிங்க தம்பிங்களா. இது எல்லாமே கார்விங் வெர்ஷனுங்க. இந்த கார்விங் வெர்ஷன் எது எடுத்தாலும் இதெல்லாம் திரிசூல் மாடலுங்க. இதுல மயில் மாடல்லாம் இருக்கு, இன்னும் சூப்பரா இருக்கும். அதெல்லாம் உள்ள இருக்கு. இந்த டிசைன், இந்த அண்ணாச்சி மாடல்லாம் பாருங்க. இன்னும் ஊர்பட்ட கட்டல் இருக்கு. இது குயின் சைஸ் கட்டல் தாங்க இன்னைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நாளைக்கு பாத்தீங்கன்னா லக்ஸரி காட்டு, அந்த மிக்ஸ் ரூட்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, மகாக்கனி, அந்த மிக்ஸ் ரூட் எல்லாம் நாளைக்கு காலையில இறங்குதுங்க லோடு. 25ஆம் தேதி காலையில எல்லாருமே நேர்ல வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.